ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பீட்ரூட் வச்சு ஒரு கார சட்னி பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் ஒரு ரெண்டு பீட்ரூட் எடுத்து தோல் சீவி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரே ஒரு வெங்காயம், முழு பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி. இது வந்து துவரம்பருப்புங்க. துவரம்பருப்பை வந்து நான் தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன். இதை வறுத்துடலாம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுப்போம். அப்புறம் இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு கடாயை வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். அவ்வளோதான், எண்ணெய் காயட்டும். இது ரேஷனில் போடக்கூடிய துவரம் பருப்புங்க. இது வந்து இப்போ சாம்பார் மட்டும் இல்லை, நம்ம வந்து இந்த மாதிரி சட்னிக்கும் பயன்படுத்தலாம். இதை நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு எண்ணெயில் போட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் அந்த தண்ணி சலசலப்பு அடங்குற வரலும் கொஞ்ச நேரம் விட்டுருங்க. இதுலேயே கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து அந்த வறுப்பட்டுடுச்சு, கொஞ்சம் சலசலப்பு அடங்கிடுச்சு பாருங்கள். அந்த ஈரம் இருந்ததுனால அப்படி இருக்குது. நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதில் வந்து பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து பீட்ரூட் போட்டுக்கலாங்க. இதுதான் வந்து கொஞ்சம் வேகணும், அதனால் இதை முதல்ல போட்டுக்கலாம். பீட்ரூட் நல்லா வதங்கட்டும். நீங்கள் துருவிக்க கூட செய்யலாங்க. நான் எனக்கு ம மறந்த மாதிரி அரிஞ்சிட்டேன். நான் வந்து துருவி தான் இதை வந்து போடணும். துருவிட்டால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க அந்த சட்னி. வதங்கின பிறகு காட்டுறேன். இதுலேயே வந்து ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்தில் வதங்கிடுங்க நல்லா. வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும்.
காய்கறிகளை வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சட்னியாக பண்ணி கொடுக்கலாம். பொரியலாக சாப்பிட்லன்னா நம்ம வந்து சட்னியாக பண்ணி கொடுக்கலாம். எல்லா வகை காய்கறிகளையும் சட்னி செய்யலாங்க. கேரட்லேயும் செய்யலாம், சவு சவு நீர் காய்களையும் செய்யலாங்க. எல்லா காய்கறிகளையும் செய்யலாம். இதே மாடலில் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா போட்டுக்கலாம், அப்படியே உடச்சி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் ஆகட்டும். தக்காளி எடுத்து போட்டுடலாம். நல்லா வதங்கிருச்சு. இது நல்லா வதக்கி செய்யும்போது நம்மளுக்கு வந்து பீட்ரூட் சட்னி மாதிரியே இருக்காது, தக்காளி சட்னி மாதிரி இருக்கும். கண்டே பிடிக்க முடியாது இதில் காய் கலந்துருக்குன்னு. தக்காளியை போட்டாச்சு. நல்லா வந்து சிம்மில் வச்சுருங்க. ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, தீயை வந்து குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா வதங்கிடும். அப்போ தான் தக்காளி தண்ணி வந்து வத்தவே வத்தாது. நம்ம ஃபுல்லாக வந்து மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஜூஸியாக இருக்கும் பாருங்கள். தண்ணி வந்து தக்காளியில் இருக்கிற தண்ணி வத்தவே வத்தாது. ஐயில் வச்சு வதக்கும் போது தக்காளி தண்ணி வந்து சுண்டி ட்ரை ஆகிடும் சட்னி. தக்காளி வதங்கிடுச்சா பார்ப்போம். பாருங்கள் எப்படி ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் வந்து ஐயில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி வராது. பாருங்கள், தக்காளி வந்து ஒரு நிமிஷத்தில் நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? ஐயில் வச்சு சீக்கிரம் செஞ்சிடலாம், ஸ்லோவாக இருந்ததுன்னா வேலை ஆகாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் மூடி வச்சுட்டு நீங்கள் தீயை குறைச்சி வச்சு பாருங்கள். அந்த பக்குவம் வந்து சட்னியோட பக்குவம் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மேஷ் பண்ணி விட்ருங்க. இதுலேயே வந்து கொத்தமல்லி போட்டுட்டு இப்போ இதில் ஒரு பொருள் போடுவோம். சாம்பார் பொடி இருக்குது இல்லைங்களா, அது வந்து கரெக்டாக ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டுக்குவோம் அந்த ஃப்ளேவருக்கு. அவ்வளோதான் போதும். நீங்கள் சாம்பார் பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து அதுக்கு பதில் ஒரே ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா போட்டுங்க. இருந்தாலும் சாம்பார் பொடி போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவரே சூப்பராக இருக்குங்க. சாம்பார் பொடி இல்லாமல் இருக்காது, எல்லார் வீட்லேயும் இருக்கும். அவ்வளோதான். இதில் தேவையான அளவு உப்பு போட்டு கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிடலாம். கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போ உப்பு போட்டுடலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேங்க. அவ்வளோதான். நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த சூடான கடாயில் அப்படியே இருக்கட்டும். ஆறின பிறகு நம்ம அரைப்போம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க. ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சாச்சு இந்த கலர்ஃபுல்லான சட்னி. இப்போ தாளிச்சிடலாம். அடாயை அதே கடாயை வச்சு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வரமிளகா ஒரு மூணு போட்டுப்போம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி. எடுத்து சட்னியில் போட்டுடலாம். சட்னி நல்லா வந்து பக்குவமாக கலக்கிங்க. நான் இந்த பக்குவத்தில் கரைச்சிருக்கேன். அவ்வளோதாங்க, இந்த பீட்ரூட் சட்னி ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் அருமையாக இருக்குது. பீட்ரூட் காய் மாதிரியே இருக்காது, கலர் தான் அப்படி இருக்கும். ஆனால் சட்னியில் கார சட்னி செஞ்சால் நம்ம என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை வந்து கண்டிப்பாக அமுக்கிடுங்க. அதை அமுக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அடிக்கடிக்கு நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் வரும். Thank you மக்களே.